Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான அப்டேட். எல்லாருமே என்ன கேட்டிருக்கிறதுனா, வேட்டையன் படத்தோடைய டீசர் எப்போ வரும், சிங்கிள் ட்ராக்கு எப்போ வரும்ன்றதை நம்ம நேற்றுக்கே பேசிட்டோம். அநேகமாக 100% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த வீக்கெண்ட் அது கண்டிப்பாக வரதான் போகுது. ஏன்னா பணம் வரத்துக்கே இன்னொரு 33 நாள் தான் இருக்குது அப்படின்னும் போது, 35 நாள் தான் இருக்குன்னும் போது இப்போ இல்லைன்னாலும் அது ப்ரொமோஷன் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக ஃபஸ்ட்டு சிங்கிள் ட்ராக் வந்துடும். முத நாளே கூட, அதாவது வர வெள்ளிக்கிழமை இன்னைக்கு கூட வரத்துக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி ஈவினிங்கே கூட அதற்கான அதிகாரப்பூர்வ அனௌன்ஸ்மெண்ட் வரலாம். ஸோ அதை வெயிட் பண்ணி பார்ப்போம் சிங்கிள் ட்ராக். ஆனால் கேட்கறது என்னன்னா, ரசிகர் எல்லாருமே எப்போ இதுக்கான டீசர் வரப்போகுது, எப்போ ட்ரெய்லர் வரப்போகுது, எப்போ ஆடியோ லான்ச் வரப்போகுதுன்னு கேட்குறீங்க. ஆடியோ லான்ச் செப்டம்பர் 20ன்னு நம்ம சொல்லிட்டோம். அதை எல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் டீசர் ட்ரெய்லர்லாம் எப்போங்க வரப்போகுது, அதை தாங்க நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கோம். தலைவரை எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கீங்க. ஆனால் நான் என் சைட்லேருந்து விசாரித்த வரைக்கும் நம்ம சோர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரெய்லர் மட்டும்தான் வரப்போகுது, டீசர் வரப்போகிறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது, ஜெயிலருக்கு அந்த மாதிரி தான் அவங்க பண்ணாங்க. ஸோ டேரக்ட் ட்ரெய்லர் தான் விட்டுருந்தாங்க. ஸோ இங்கே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா இதற்காக ஒரு சின்ன ஒரு டீசர் மாரி விட்டுருந்தாங்க, அந்த டைட்டில் டீசர் மாரி விட்டுருந்தாங்க. வேட்டையன் படத்துக்கு நமக்கு தெரியும். ஸோ அதனால் நாட்கள் இன்னும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குன்னு, ஒரு 30 நாள் தான் இருக்குது ஹார்ட்லி. அப்படி இருக்கும்போது சிங்கிள் ட்ராக்கு, அடுத்த செகண்ட் ட்ராக், அப்புறம் மட்டும் ஆடியோ லான்ச் அப்படின்னு இருக்கும்போது இதில் டீசர் ட்ரெய்லர்னாக்கா அப்போ வாரம் வாரம் ஒன்று வர மாதிரி ஆகிடும். அது ரொம்ப ஒரு மாதிரியா எப்படி சொல்றது, ரொம்ப திகட்டிடும். அப்படின்றதுனால வெறும் ட்ரெய்லர் மட்டும்தான் விடுவாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் இதை தாண்டி ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான ஷூட்டிங்கை அநேகமாக அடுத்த மாதம் கடைசியிலேருந்தே ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி வலைபேச்சில் வந்து பிஸ்மி அவர்கள் நேற்று வந்து பேசியிருக்காரு. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வலைபேச்சில் ரஜினி சாரோடைய ஷெடியூல் பார்த்தீங்கன்னா இப்போ வேட்டையன் படத்தோடைய ஷெடியூல் வந்து 45 நாள் கண்டினியூஸாக கொடுத்துருக்காரு. அதற்காக ஆந்திராவில் போய்ட்டு ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அந்த ஷெடியூல் வந்து அடுத்த மாதம் கடைசியோட முடியதான் இருந்தது. ஆனால் இப்போ திடீர்னு இப்போ வைசாகில் இப்போ புயல், மழை, வெள்ளம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கனால ரஜினி சார் சமீபத்தில் ரிட்டர்ன் வந்துட்டார் சென்னைக்கு. மீண்டும் அங்கே நிலைமை சரியானதுக்கப்புறம் தான் மறுபடியும் ஒரு ஷூட்டிங் போவார். அப்போ இந்த இடைப்பட்ட கேப்ல இந்த ஒரு 7-8 நாள் இங்கே சென்னையில் இருக்கிறனால வந்து அங்கே எக்ஸ்டெண்ட் ஆகும். அப்போ அங்கே ஷூட்டிங் அங்கே அப்படி எக்ஸ்டெண்ட் ஆகும் போது மேபி அக்டோபர் மாசத்துல இல்லாம நவம்பர் மாசத்துல கூட அந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய கருத்து.